ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to my channel. இன்றைக்கி சாட்டர்டே. சரி, இன்டோர் பிளான்ட்ஸ் வாங்கலான்னு நான் ஒரு நர்சரி போயிருந்தேன். அதையே ஒரு வீடியோ எடுத்து போடலான்னு தான் நான் போட்டேன். சிங்கப்பூரில் கார்டன் எப்படி இருக்குது, நர்சரி எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்க்கலாம் இல்லையா? இது செங்டாய்ங்கிற நர்சரி. இது வந்து சுங்காய் தெங்கா ரோட்டில் இருக்குது. சோச்சுகாங் எம்ஆர்டியில் இறங்கி அங்கேருந்து ஒரு பஸ் எடுத்தால் இந்த நர்சரி வந்துடும். இந்த நர்சரி 10 ஏக்கரில் வச்சுருக்காங்க. இது சிங்கப்பூரில் இருக்கிற one of the largest bonsai garden. இங்கே போன்சாய் மட்டும் கிடையாது, நிறையா இன்டோர் பிளான்ட்ஸ் இருக்குது, ஆர்னமெண்டல் பிளான்ட்ஸ் இருக்குது, அப்புறம் herbs, spices, flowering plants, fruit plant, அப்புறம் வந்து கார்ப்பரேட் பிளான்ட், இது எல்லாமே இருக்குது. அது போக சீசனல் பிளான்ட்ஸும் இங்கே நிறைய வளர்ப்பாங்க. எப்படின்னா சைனீஸ் நியூ இயர் டயங்களில் சைனீஸ் என்ன பண்ணுவாங்கன்னா ஆரஞ்சு பழத்தை வாங்குவாங்க. ஆரஞ்சு பழங்கிறது இங்கே வந்து ஒரு ப்ராஸ்பரிட்டியோட அந்த சிம்பிளாக தான் இங்கே பார்க்குறாங்க. ஸோ கடைகள்லேயும் நிறைய ஆரஞ்சு பழங்களை அந்த நேரத்தில் பார்க்கலாம். மேண்டரின்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி அவங்க வந்து நெய்பர்ஸுக்கும் கிஃப்டாக கொடுக்குற வழக்கம் இருக்குது இந்த இது. ஏன்னா புது நியூ இயர் அப்போது உங்களுக்கு வந்து அந்த சந்தோஷம் வளங்கள்லாம் வரணுன்றதுக்காக அவங்க அதை கொடுப்பாங்க. அது மாதிரியே அவங்களும் அந்த ஆரஞ்சு பிளான்ட்ஸை வீட்டுக்கு வெளியே பாட்டில் வளர்க்குறாங்க. நம்ம வந்து மரமாக தானே ஆரஞ்சு பிளான்ட்ஸ்லாம் பார்த்துருப்போம், ஆரஞ்சு ட்ரீஸ் பார்த்துருப்போம். அவங்க வந்து பிளான்ட்டே வாங்கி வீட்டுக்கு வெளியே வளர்ப்பாங்க. சைனீஸ் நியூ இயர் டயத்தில் மணி பிளான்ட்டும் ஆரஞ்சு பிளான்ட்ஸ், அதாவது அந்த மேண்டரின்னு சொல்கிறது தான் நினைக்கிறேன். ரெண்டும் ஒன்றா வேறையான்னு எனக்கு சரியாக தெரியல. இங்கே வெட்டிங் ஃபோட்டோ ஷூட்டும் நடக்கிற மாதிரி நான் கேள்விப்பட்டேன். ஏன்னா இங்கே வந்து ஒரு அமைதியான சூழலில் பச்சை பசுமையாக கண்ணுக்கே குளிர்ச்சியாக இருக்குது. அது வந்து அந்த ஃபோட்டோ ஷூட்டுக்கெலாம் ரொம்ப அழகாக இருக்கும். இங்கே கோய் ஃபிஷ்ஷும் வளர்க்குறாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு ஒரு தனி செக்டர் இருந்தது. எனக்கு நேரம் இல்லாதனால நான் அதெல்லாம் கவர் பண்ண முடியலை. ஏன்னா வீக்கெண்ட்ஸில் 5:30 வரையும் தான் இந்த நர்சரி ஓப்பனாக இருக்கும். நான் கொஞ்சம் 4 மணிக்கு 4:30 மணிக்கு மேலே போனனால என்னால் ஃபுல்லாக வீடியோ எடுக்க முடியலை. ஸோ அதனால் இந்த பிளான்ட்ஸ் அப்புறம் ட்ரீஸ் மட்டும்தான் நான் எடுக்கிற மாதிரி இருந்துச்சு.
இந்த பிளான்ட் ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதோட அந்த இலைகளே கீழே பச்சையாகவும் மேலே பிங்காகவும் இருந்தது. இது பேர் வந்து சன்ரைஸாக. இதுக்கு முன்னாடி நான் பார்த்தது கிடையாது. அது மாதிரி சக்குலன்ஸும் கலர் கலராக ரொம்ப நல்லா இருந்துச்சு இந்த கேக்டஸ்லாம். இதெல்லாம் வந்து நீங்கள் ஜஸ்ட் 2 days once spray பண்ணால் போதும்னாங்க. ரொம்ப தண்ணிலாம் ஊற்ற வேணாம். லோ மெயின்டெனன்ஸ் பிளான்ட் இது. இதெல்லாம் நான் குட்டி போன்சாயாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். எனக்கு சின்ன பிள்ளையில் நிறைய பிளான்ட்ஸ் வைக்கணும்னு ரொம்ப ஆசையாக இருக்கும். அப்போல்லாம் எனக்கு விவரம் தெரியாமல் ரொம்ப கேர் பண்ணுற, அதாவது ரொம்ப மெயின்டைன் பண்ணுற பிளான்ட்ஸாக நான் வாங்கி வச்சு அது என்னால் பராமரிக்க முடியாமல் தூக்கி தூக்கி போடுற மாதிரி தான் ஆச்சு. ஸோ இந்த தடவை நான் என்ன பண்ணேன், ரொம்ப கிளவராக ஃபர்ஸ்ட் இன்டோர் பிளான்ட்ஸ் தான் வாங்கினேன். நீங்கள் பிகினர்ஸாக இருந்தால் அதை ஃபாலோ பண்ணுங்கள். இன்டோர் பிளான்ட்ஸ், அதாவது லோ மெயின்டெனன்ஸ் பிளான்ட்ஸை நீங்கள் வாங்கினீங்கன்னா அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு எப்படி மெயின்டைன் பண்ணும், அதுக்கு எப்படி தண்ணி ஊற்றணும், அதை எப்படி பார்த்துக்கணும்னு உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்ச பின்னாடி அப்புறமா நீங்கள் வந்து கொஞ்சம் நல்லா மெயின்டைன் பண்ணுற மாதிரி பிளான்ட்ஸ் நீங்கள் வாங்கி வைக்கலாம். இன்டோர் பிளான்ட்ஸில் ஸ்னேக் பிளான்ட், பீஸ் லில்லி, அப்புறம் மணி பிளான்ட், கேக்டஸ், சக்குலன்ஸ் இதெல்லாம் நீங்கள் கேர் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதை நீங்கள் ஃபஸ்ட்டு வாங்கி வைக்கலாம். நான் அப்படி தான் ஃபஸ்ட்டு வாங்கினேன் அதெல்லாம். இதெல்லாம் வந்து ஸ்னேக் பிளான்ட்லாம் 10 days once தண்ணி ஊற்றுனா போதும். பீஸ் லில்லி 3 days once ஊற்றுனா போதும். அது மாதிரி இது வந்து ஏர் ப்யூரிஃபை பண்ணுற மாதிரியும் இது இருக்கும். லோ மெயின்டெனன்ஸாகவும் இருக்கும், ஒரு எஸ்தட்டிக் ஃபீலும் கொடுக்கும் நம்ம வீட்டுக்கு. ஸ்னேக் பிளான்ட்ஸ்லேயே நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. நீங்கள் ஒரு சின்ன ஸ்னேக் பிளான்ட்ஸை பிள்ளைங்க ஸ்டடி டேபிளில் வச்சாக்க அது நல்லா டெக்கோராகவும் இருக்கும், ஏர் ப்யூரிஃபையராக இருக்கும், பிள்ளைங்க ஹெல்த்துக்கும் அது ரொம்ப நல்லது. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஹைட்ரோ பாட்னு சொல்லுவாங்க. இது வந்து எதுக்குன்னா, நம்ம இப்போ வெளியூர்களுக்கு போகும்போது நம்ம பிளான்ட் வச்சுருக்கோன்னா அதுக்கு தண்ணி வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக ஊற்ற முடியாது. அப்போது இந்த பாட்டில் கீழே தண்ணி ஊற்றி வச்சுட்டா அது வந்து தானாக வந்து அந்த சொட்டு சொட்டாக தண்ணி வடிகிற மாதிரி இருக்கும். இது அதுக்கு தான் இதை யூஸ் பண்ணுறது மெயினாக. செடி வைக்கிற பாட்டுகளுமே நிறைய வெரைட்டிஸ் இருந்துச்சு. இதெல்லாம் வின்டேஜ் கலெக்ஷனில் ப்ரொமோஷனில் போய்கிட்டு இருந்துச்சு. 2.5 வெள்ளி, 3.5 வெள்ளி அது மாதிரி தான் இந்த வின்டேஜ் கலெக்ஷன் இருந்துச்சு. குட்டியாக சக்குலன்ஸ் பிளான்ட்ஸ் வைக்கலாம் அதில்.
இங்கே பிளான்ட்ஸ் மட்டும் இல்லாமல் அந்த செடிகளுக்கான உரங்கள், மண் வகைகள், அதுக்கப்புறமான அதுக்கான டூல்ஸ்னும் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. அது பால்கனியில் இருக்கோன்னா அதுக்கு மாற்ற ஸ்டாண்டு, அது மாதிரி ஐட்டம்ஸும் நிறையா இருக்குது. செராமிக், பிளாஸ்டிக்னு ஏகப்பட்ட வெரைட்டிஸில் இருக்குது. நமக்கு தேவையான சைஸில் தேவைப்படுற கலர்கள்லேயும் இருக்கும். நல்லா அழகாக இருந்தது. இந்த நர்சரியில் நமக்கு வந்து நிறைய இடம் இருக்குது. ஆனால் கார்டன் செட்டப் பண்ண தெரிலனாலும் அதுக்கான ஐடியாஸும் நிறையா கிடைக்கும் இங்கே போய் பார்த்தாக்க. இந்த நர்சரியில் ஒவ்வொரு செடிகளையும் அந்தந்த பகுதியில் வச்சுருந்தாங்க. அதாவது இன்டோர் பிளான்ட்ஸ் தனியாக, அப்புறம் வந்து ட்ரீஸ்லாம் தனியாக வச்சுருந்தாங்க. அது மாதிரி ஹேர்ப்ஸ்லாம் தனியாக வச்சுருந்தாங்க. இப்போ நம்ம பார்க்குறது வந்து பெரிய பெரிய ட்ரீஸு, அப்புறம் வந்து அந்த ஃப்ரூட் ட்ரீஸ்லாம் வச்சுருந்தாங்க இந்த ஏரியாலாம். நம்ம சின்ன பிள்ளைங்களை கடைகளுக்கு கூட்டிகிட்டு போகிற மாதிரி இது மாதிரி நர்சரிக்கும் கூட்டிகிட்டு போனால் அதுங்களுக்கு செடிகள் வளர்ப்பு மேலே ஒரு ஆர்வம் வரும். அது பின்னால் நம்ம சொசைட்டிக்கும் நல்லது, அவங்களோட மனநிலைக்குமே ரொம்ப நல்லதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்கள் அத்தா வந்து ஒரு 5-6 சிட்டுக்குருவியை வாங்கி கூண்டில் அடைச்சி எங்களுக்காக வச்சுருந்தாங்க. நாங்கள் போய் அதுக்கு சாப்பாடு கொடுக்கறது, அந்த தண்ணி வைக்கிறதுலாம் எங்க ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஆனால் நாளாக நாளாக ஒன்று ஒன்றா செத்துக்கிட்டே இருந்தது. அதை நான் மொட்டை மாடியில் தான் அந்த கூண்டை கொண்டு போய் வச்சுருந்தோம். அது சாக சாக எனக்கு ஒரு என்னமோ ஒரு கில்ட்டியாக ஒரு ஃபீலிங் இருந்தது. ரொம்ப மனசுக்கு கஷ்டமாக இருந்துச்சு. அதை எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியலை. மீதி ரெண்டோ என்னவோ இருந்தது, அதை பறக்க விட்டுட்டோம். சரி, அதாவது உயிர் தப்பிக்கட்டும்ன்ட்டு பறக்க விட்டாச்சு. அதுக்கப்புறம் நான் ஒரு பூனை கூட நான் வளர்த்ததில்லை. செடிகள் அப்படி கிடையாது. இன்டோர் பிளான்ட்ஸ்னால் வீட்டில் வளர்க்க போகிறோம், அவுட்டோர் பிளான்ட்ஸ்னால் வெளியே வளர்க்க போகிறோம். அதுக்கு தேவை வெளியே இருந்தால் அதோட சூரிய ஒளி தேவை, தண்ணி தேவை. அதை நம்ம ப்ராப்பராக நம்ம வைக்க வேண்டிய இடத்துல வச்சு நம்ம அதை பார்த்துக்கிட்டா ஓகே. அதுவும் கேர் பண்ண தெரிஞ்சா, தெரியாட்டி அது வளர்க்க தேவை கிடையாது. இந்த செடிகளுக்குமே உயிர் இருக்குன்னு தான் நான் நினப்பேன். நான் போய் பேசுவேன் அதுகிட்ட. ஒரு ரோஜா செடி வச்சுருந்தா கூட அது பூ வரலன்னா, ஏப்பா எனக்கு பூ தர மாட்டியா, ஏன் இப்படி பண்ணுறேன்னு நான் கேட்பேன். நான் இன்னைக்கு தண்ணி ஊற்றலையா உனக்கு, எல்லாம் தானே கொடுக்குறேன், ஏன் நீ இப்படி பண்ணுறேன்லாம் நான் பேசுவேன். நான் ஒரு லைக் ஃப்ரெண்டு மாதிரி.
இந்த செடி வளர்க்குறதுங்கிறது ஒரு கலை. ஹார்டிகல்ச்சருங்கிறதே ஒரு தோட்டக்கலைன்னு தானே நம்ம சொல்லுவோம். இது வந்து ஒரு பராமரிக்கிறது, அதை பார்த்துக்கிறது, ஒரு பிள்ளைக்கு தண்ணி நமக்கு சாப்பாடு கொடுக்குறோமே, தண்ணி கொடுக்குறோமே, அது மாதிரி இதுக்கு டெய்லியோ அதுக்கு தேவைப்படும் போதோ நம்ம தண்ணி கொடுக்கறது, இதெல்லாம் வந்து அதுக்கு நம்ம கேர் பண்ணுறோமோ இல்லையோ, நம்மளுடைய மனநிலைக்கு நம்மளுக்கு செல்ஃப் கேரிங் தான் நான் நினப்பேன். ஏன்னா அதை வந்து நம்ம பார்க்குறதும் அதை வளர்க்குறதும் நம்மளுடைய மனநிலைக்கே ஒரு நல்லா இருக்கும், ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கும். யாராவது கவலையாக இருக்கீங்க இல்லை டிப்ரெஷனில் இருக்கீங்கன்னா அதுலேருந்து எப்படி வெளிவர்றதுன்னு தெரியாமல் இருந்தீங்கன்னா கூட இது மாதிரி பிளான்ட்ஸ்லாம் நீங்கள் வாங்கி வைங்க. ஃபஸ்ட்டு இன்டோர் பிளான்ட்ஸ் வாங்கி வைங்க. அதுவே உங்களுக்கு நீங்கள் வீட்டில் உட்காந்து இருக்கும்போது, ஏதாவது டிவி பார்க்கும்போது, அப்படியெல்லாம் பார்க்கும்போது சுற்றி பசுமையாக இருக்கிறத பார்க்க பார்க்க உங்களுக்கு வந்து மனசுக்கே ஒரு ரொம்ப நல்லா இருக்கும். அது ஒரு வேறு விதமான புத்துணர்ச்சியை உங்களுக்கு கொடுக்கும். ஊரில் நீங்கள் வந்து தோட்டம் வச்சுருக்கலாம், காய்கறியெல்லாம் போட்டு நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்கலாம். உங்களுக்கு வந்து நல்லா அந்த கார்டனிங்கில் வந்து ப்ரோவாக இருந்திருக்கலாம். இங்கே ஹெச்டிபியில் எனக்கு வளர்க்க இடமே இல்லை, எப்படி நான் வளர்ப்பேன்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா உங்களுக்கு நான் அதுக்கான ஒரு ஐடியா கொடுக்குறேன். இங்கே என் பார்க்ஸ் அலாட்மெண்ட் கார்டனிங் ஸ்கீம்னு ஒரு ஸ்கீம் இருக்குது. அது என்னன்னா, நீங்கள் ஒரு இடத்த வாடகைக்கு எடுத்துக்கலாம். அது வந்து மேக்ஸிமம் 3 வருஷத்துக்கு நீங்கள் வாடகைக்கு எடுத்துக்கலாம். அந்த இடத்துல நீங்கள் காய்கறியோ இல்லை ஏதாவது ஹெர்ப்ஸோ நீங்கள் வந்து அதை பயிரிடலாம். இது இப்போ ஒரு நான் கிளிப்பு இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். இந்த இடம் தான் நான் சொன்ன இடம். இதுக்கு வந்து பெர் இயர் நீங்கள் வந்து $65 சம்திங் நீங்கள் கட்டுற மாதிரி இருக்கும். அப் டு 3 இயர்ஸ் உங்களுக்கு லீஸ் நீங்கள் எடுத்துக்கலாம். சிங்கப்பூரில் இப்போ நான் காமிச்ச மாதிரி அந்த கார்டன் செட்டப் நீங்கள் பண்ணுறதுக்கு 2400க்கு மேற்பட்ட இடங்கள் இருக்குது. நீங்கள் அங்கே உங்களுக்கு எந்த இடத்துல நீங்கள் இருக்கீங்களோ அதுக்கு பக்கத்தில் இருக்க இடத்துல நீங்கள் அப்ளை பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். பேலட்டிங்லேயும் அது கிடைக்கும்னு நினைக்கிறேன் நான். நீங்கள் ஃபாரினர்ஸாக இருந்தாலும் நீங்கள் வாடகைக்கு எடுக்க முடியும். ஆனால் சிங்கப்பூரியனுக்கும் பிஆருக்கும் தான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. ரோசஸ்லேயே நிறைய டைப்ஸ் இருந்துச்சு இங்கே. இதெல்லாம் புதுசாக இருக்குது.
நீங்கள் இது மாதிரி நர்சரியில் பிளான்ட்ஸ் வாங்கும்போது அந்த ஸ்டெம்ஸ் ஹெல்த்தியாக இருக்கான்னு பாருங்கள். அந்த இலைகள் வந்து பச்சை பசுமையாக இருக்கான்றதையும் பாருங்கள். அப்புறம் அந்த மண் வந்து கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்கணும். ரொம்ப வந்து எப்படி ஊறி போய் வாட்டர் லாக்டாக அழுகி போகிற மாதிரிலாம் இருக்கக்கூடாது. அதெல்லாம் பார்த்து கொஞ்சம் வாங்கினீங்கன்னா கொஞ்சம் நல்லா மெயின்டைன் பண்ணிக்கலாம் வீட்டில் வந்து. அது மாதிரி உங்களுக்கு எந்த பிளான்ட்ஸுக்கு எவ்வளோ லைட் வேணும், எவ்வளோ ஷேடு வேணும், ஏன்னா ஒவ்வொரு பிளான்ட்டும் டிஃப்ரெண்ட் டைப்பாக இருக்கும். எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி லைட்டோ ஷேடோ இருக்கக்கூடாது. ஸோ உங்களுக்கு அது தெரியலைன்னா நீங்கள் இங்கே உள்ள ஸ்டாஃப்ஸ்கிட்ட போய் தெளிவாக கேட்டுக்கங்க. அவங்க வந்து கண்டிப்பாக சொல்லி கொடுப்பாங்க. நீங்கள் வந்து எப்படி கேர் பண்ணலாம், எத்தனை நாளைக்கு ஒரு தடவை தண்ணி ஊற்றலாம், இதை வந்து லைட்டில் வைக்கிறதா, ஷேடில் வைக்கிறதா, வீட்டுக்குள்ளே வைக்கிறதா, இல்லை வந்து வெளியே வைக்கிறதா, இதெல்லாம் நீங்கள் கேட்டுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இது மாதிரி பிளான்ட்ஸை ஹெல்த்தியாக பார்த்துக்கிட்டோன்னா வீட்டுக்குள்ளேயே ஒரு கார்டனே வச்சுக்கலாம். பிளான்ட்ஸ் வளர்க்குறத பற்றி உங்களுக்கு நிறைய விஷயம் தெரிஞ்சிருந்தாலும் கமெண்ட்ஸில் எனக்கு சொல்லுங்கள், நானும் இன்னும் தெரிஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.